ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டு மருந்தில் வந்து கசாயம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக இருக்கிற வரட்டு இருமல், சளி இது மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த நாட்டு மருந்து எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இது வந்து குணப்படுத்தும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து அந்த நாட்டு மருந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் சளி இருமல் இருக்குதோ அப்போல்லாம் சுடுதண்ணி காய வச்சு ஒரு டீஸ்பூன் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். நாங்கள் 2 பேர் தான் குடிக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து அந்த அரைச்ச விழுதுகளை போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் இது வந்து குணப்படுத்தும். வரட்டு இருமலுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for the வாட்சிங்.